அதிமுக யாரும் தண்டிக்கப்படலையா?
யாருக்கு தண்டனைக்குரிய ஒருவர் முதலமைச்சராக இருக்க முடியுமா?
ஜெயலலிதா அம்மா தண்டிக்கப்படலையா? சசிகலா தண்டிக்கப்படலையா? சசிகலா அம்மா ஏதாவது ஒரு பொறுப்புல இருந்தாங்களா? முதலமைச்சரா இருந்தாங்களா? அமைச்சரா இருந்தாங்களா? அவங்க ஏன் தண்டிக்கப்பட்டாங்க?
தண்டிக்கப்பட்ட ஒருவர் ஊழலால் தண்டிக்கப்பட்டார் சொன்னா தண்டிக்கப்பட்டவர் எப்படி முதலமைச்சராக மறைந்தார்?
நாவடக்கம் வேணும். கல்யாண சுந்தரம் இன்னைக்கு கல்யாணம் கல்யாணம்
அதாவது
பொய்யான குற்றச்சாட்டை எங்க கட்சி தலைமையின் மீது வைக்க வச்சுட்டு நான் வெளியே போக முடியாது.
என்ன?
நீங்க நீதிமன்றம் சொன்னதை சொல்லுங்க.
அதாவதுங்க
என்ன தண்டனை வாங்கி கொடுத்துருச்சு?
சரி, பொய்யான குற்றச்சாட்டு அவர் பேச விடுங்க, அப்புறம் பேசுவாரு.
நீதிமன்றம் சொல்லதான் நான் சொல்றேன். சசிகலா அவர்கள்
அதை எப்படி பேச விடுறது? கடைசி பேச்சாளர் பேச விட்டு என்ன வேணா பேசிட்டு போவீங்களா?
கேளு கேளுங்க, நான் சொல்றேன்.
அவங்க பேசி முடிச்ச பிறகு நீங்க பேசுங்க.
இல்லைங்க இல்லைங்க நான் சொல்லி முடிக்கிறேன்.
நிறைவு கருத்துன நிறைவு கருத்துன முடிக்கட்டும். நான் உங்களுக்கு வேணா ஒரு நிமிஷம் நேரம் கொடுத்துறேன்.
சசிகலா அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்தாரா இல்லையா? இருந்தாரா இல்லையா? அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பெரும்பான்மை ஆதரவுடன் அவர்தான் முதலமைச்சர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டாரா இல்லையா? அவர் யாருங்க? சசிகலா யாரோ ஒருவரா? சசிகலா யாரோ ஒருவர் இல்லைல்ல. அவர் வந்து அந்த அம்மாக்கு வேலைக்காரி.
சசிகலா இப்ப கட்சியில் இருக்குதா?
நான் ஏங்க நான் என்ன கேக்குறேன்,
கட்சியிலிருந்து நாங்க அவங்க நீக்கி இருக்கோமா இல்லையா?
அவரு எதனால ஜெயிலுக்கு போகும்போது
அவர் கட்சியில இருக்கும் போது நடந்த
கட்சியிலிருந்து நீக்கி
சட்டப்பேரவை
இல்லைங்க.
இருக்கோமா இல்லையா?
உறுப்பினர்களின் தலைவரா கையெழுத்து போட்டு லெட்டரை வச்சிருக்கும் போது ஜெயிலுக்கு போனாங்களே.
அவர் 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 குற்றம் செய்தார் என்று நீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட சமயத்தில் அவர் கட்சி உறுப்பினர் அல்ல.
இல்ல
யார் சொன்னது? பொது செயலாளருங்க, பொது
கட்சி உறுப்பினர் அல்ல.
சார், சட்டப்பேரவை உறுப்பினர்களால்.
செயலாளருங்க ஜெயலலிதா சசிகலா பொது செயலாளருங்க.
குற்றம் நடந்த போதுங்க, எந்த குற்றத்தை அவர் செய்தான்னு சொன்னாங்களோ அந்த குற்றம் நடந்ததாக சொல்லப்பட்ட நேரத்தில், அந்த குற்றம் இழைத்தார் என்று அவர் சொல்லப்பட்ட நேரத்தில் அவர் கட்சி உறுப்பினர் அல்ல.
ஏங்க முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க பேசுனதுக்கு தான் நான் பதில் சொல்றேன். ஊழல் எப்படி இங்க அணுகப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக. அப்போ சசிகலா அவர்கள் எந்த அரசு பொறுப்புலையும் இல்லை. அரசு பொறுப்புல இருந்து ஒருவர் குற்றம் இழைத்தால் தான் தண்டிக்க முடியும். அப்ப அரசு பொறுப்பில் இல்லாமல் அரசு பணத்தை முறைகேடாக கொள்ளையடித்தார் சொல்லி ஒருத்தர் எப்படி தண்டிக்க முடியும்? அப்புறம் எப்படி சசிகலா தண்டனை பெற்றார்? சசிகலாவோடு மற்றவர்கள் எப்படி தண்டனை பெற்றாங்க? அப்ப யார் அதற்கு மூலம்? அப்ப யாருடைய ஆட்சியில் அது நடந்தது? அப்ப ஆட்சியிலேயே இல்லாத ஒருத்தர் எப்படி தண்டிக்கப்பட்டார்? அப்ப இந்த கேள்விக்கெல்லாம் விடை வேணும்ல. அப்போ திமுக சட்ட போராட்டம் நடத்தி சான்றுகளோடு நீதிமன்றத்தில் போய் சொல்லி நிரூபித்து தண்டனை கொடுத்தாங்க, வாங்கி கொடுத்தாங்க. திமுக மீது அவங்களும் ரொம்ப காலமா ஆட்சியில் இருக்காங்க, முறைகேடு உண்டென்றால் டூஜி வழக்கு தான் சொன்னீங்க, என்னாச்சு? நீதிமன்றத்தில் போய் நீ இப்ப மூணு முறை மோடி ஆட்சி பண்ணிட்டாருங்க. மூணு முறை திமுக எதிரான கொள்கை உடைய கட்சி தான் பாஜக. திமுக முடக்கிறதுக்கு வாய்ப்பு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் வந்து நீதிமன்றத்தில் போய் அதை நிரூபிக்க முடியல? ஏன் இந்த நான்காண்டு ஆட்சி காலத்தில் ஊழல் என்றால் நீங்க நீதிமன்றத்தில் போய் திமுக உங்களை நிரூபித்தது போல நிரூபிக்க முடியல? ஏன் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கீங்க? போங்க நீதிமன்றத்துக்கு, சான்றுகளை கொடுங்க.